அவ்வளவு பெரிய சீன் இல்லையா அவ்வளவு பெரிய அப்பா டாக்கர் அவரு தம்பி அவர் ஏதோ காமெடி பண்ணிட்டு தம்பி என் பரம்பரையிலே கிடையாது தம்பி நீ என்ன பெரிய நீ யார் முதல்ல நான் உனக்கு மன்னிப்பு நீ யாரு முதல்ல நீ யாருன்னு முதல்ல சொல்லு நீ யாரு நீ உனக்கு மன்னிப்பு தவறு செஞ்சது நீ நான் மன்னிப்பு சரி அந்த தொல்லை இருக்கிற குச்சிவா குச்சிவா நீ பொது வெளிக்கு வந்துட்டீங்களவா குச்சி குச்சிவா நீ கொண்டு வாங்க யார் அந்த தொல்லை இருக்கிற நீ கெஞ்சின பத்திரிகையாளர்களை விட்டு உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு நீ சொல்கிற ஆளை விட்டு என்கிட்ட கெஞ்சின நான் எதுக்கு அவரை சந்திக்கணும்னு நான் எந்திரிச்சு போனேன் நான் ரிக்வஸ்ட் பண்ண உனக்கு மேலே அதிகாரிகிட்ட அதெல்லாம் சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும் நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித கொட்டம் நடிக்கிறேன் நீனே நீ நேருக்கு நேரம் நீ என்னோட பேசுவியா நீ கெஞ்சு நேர் நான் உன் நாகரிகங்க சில அதிகாரிகள் பேர சொல்ல விரும்புகிறேன் பத்திரிக்கை பேர சொல்ல விரும்புங்கள் எல்லாரையும் அனுப்பி எனக்கு முடிச்சு விடுங்க அண்ணனுக்கு எனக்கு தகராறு வேணாம் பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ நான் எதுக்கு அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவே நான் நீ <laughs> நீ <laughs> <laughs>

அதான் சவால் விட்டில அப்ப மோதிர வேண்டியதான் நீ யார் நீ என்னை போய் நீ அந்த ஒரு போலீஸ்காரன் நீ அங்க போய் போலீஸ் வேலையை தான் பாக்கலாம் எப்படி நீ பேட்டி கொடுக்குற நீ ஒரு டிஐஜி உட்காந்து அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளர் கூட என்னை தம்பி அன்பில் மகேஷ் ஐயா நேரம் கூட என்னை பத்தி பேச மாட்டாங்க நீ என்ன உட்காந்து அவரு வந்துங்க அவரு எதுன்னு அதுக்கு பேசாம நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் பின்னுற வேண்டியதான அவர் பேசுனதெல்லாம் அவங்க சொன்னா இதில் சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிருச்சு அப்புறம் மோத வண்டி தம்பி நீ ஆற்றல் போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிற்சி நீ இந்த ஒட்டு ஊருக்குள்ளத நான் உலகத்தை நீ சும்மா போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க நீ

பத்திரிக்கையாளர்களை விட்டு உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு நீ சொல்ற ஆளை விட்டு என்கிட்ட கெஞ்சின நான் எதுக்கு அவரை சந்திக்கணும்னு நான் எந்திரிச்சுக்கோங்க நான் ரிக்வெஸ்ட் பண்ண உனக்கு மேலே அதிகாரிகள்கிட்ட அதெல்லாம் சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும் நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் நினைக்கிறேன் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எதுக்கு மன்னிப்பு நீ முதல்ல யார் ஒன்றைக்கு நான் மன்னிப்பு உன்னை பயந்துக்கிட்டா உன பயந்து நீ நீ தான் உன் நீ நீருக்கு நேரம் என்னோட பேசுறியா நீ கெஞ்சு நான் உன் நாகரிக சில அதிகாரிகள் பேர சொல்ல விருங்கள் பத்திரிக்கை பேர சொல்ல விருங்கள் எல்லாரையும் அனுப்பி எனக்கு முடிச்சு விடுங்க அண்ணனுக்கு எனக்கு தகராறு வேணாம் பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ நான் எதுக்கு அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவேன் அவங்க குடும்பத்துக்கு நீதான் பெரிய நீ தான் பெரிய இவராச்சே துப்பாக்கி துப்பாக்கி பெரிய பெட்டாடினு வச்சிருக்கேன்

காட்சி சட்டத்துல மறைஞ்சிருக்கா கிரிமினல் நீ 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 செல்போன் திருடன் ஆடியோ திருடன் பதினாலு செல்போன் அதுல இருந்தா ஆடியோ திரு நீ ஏறா சொல்ற சொல்றேன் இந்த ஆடியோ வெளிய அயோக்கிய பை நீ அது நீ ஆயிலே அறிவி சொல்ல இந்த அரசு என்னோட மோத துப்பு இல்லாம நீ அவங்க முன்னாடி நிறுத்திட்டு பின்னாடி இருந்தா ஆட்டங்க அடிக்கிட்டு எதுக்கா நீ அவனுக்கு தப்புன்னு டிசி போறமாட்டோம் அதுவும் பொண்டாட்டி புருஷன் ஒரே பக்கத்து பக்கத்து அனிமன் ட்ரிப் மாதிரி இவர் இங்க இருப்பாரு அவன திண்டு வெள்ளிட்டிக்கு வேற இடத்துக்கு போட மாட்டேன் எல்லாருக்கும் பணி மாறுப்பேன் நீ மட்டும் அதே இடத்துல என்ன பண்ணிருவ நீ என்ன என்ன பண்ணிருவ நீ என்ன பண்ணிருவேன்னு சொல்லி என்ன பண்ணிருவாண்டா நிமிடம் என்ன பண்றான் யாரு அவர்தான் சொல்ல ஆரம்பிச்சது நீ செல்போனை திருடிட்டு போயி இத போட்டு போட்டு ஆடியோ போட்டு போட்டு திமுக்கு ஐடி நீங்க குடுத்து அங்க இருக்கிற சில அல்லக்கைகள் கொடுத்து பேச வச்சு அதை நீ வந்து உனக்கு நேரடியா மோதம் அவர் ஒரு காய்ச்சட்டை சீண்டி பாக்குற நான் அதை கண்டுக்கிராம போகணும்னு நினைக்கிறேன் உங்க மாதிரி திருப்பி அதை இழுத்து இழுத்து விடுறீங்க எனக்கு அவர் ஒரு ஆள் அதான் சொல்றாரு நீங்க இதை இல்லை எனக்கு பதில் என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க இல்லையா நான் என்ன வேலை செய்யறேன் அவர் என்ன வேலை செய்யற நான் அவருக்கும் அவர் பிள்ளைகளுக்கும் சேர்த்து போறாரு அது தேவையில்லாம அவர் போயிட்டு என்ன முடிவு கொண்டு வரணும் அதான் சவால் விட்டில அப்ப மோதி விட்டிதான் நீ யார் நீ என்னை போய் நீ அந்த போலீஸ்காரன் நீ அங்க போய் போலீஸ் வேலையை தான் பாக்குறோம் இவ்வளவு பெரிய வேலை செய்கிற ஒரு சாதாரணத்துல இருந்து நின்று இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கு மனு போராடி நூத்தி முப்பத்தாறு வழக்கை வாங்கி நின்று ஒருத்தன் கடவுள் சீட்டு பதினாலு வருஷமா முடங்கி இருக்கு ஒரு ஒண்ணும் செய்ய முடியாது எத்தனை அவமான ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்த மக்களுக்காக நின்று போராடுறேன் வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாபனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதின்னு பேச்சு போலீஸ்காரன் வேலையாது எப்படி நீ பேட்டி கொடுக்குறேன் நீ ஒரு டி அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளரோட என்னை தம்பி அன்பில் மகேஷ் அய்யா நேரோட 얘 பத்தி பேச மாட்டாங்க நீ என்ன உகாந்தா அவர் வந்துங்க அவர் என்ன அது பேசாம நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கச்சில் நின்னு நிக்க எதுக்கு இவனை பேர்க்க நீங்க பேசுங்க இன்னைய அவரையும் முன்னாடி முன்னாடி நீ திரியங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊர்க்கார அவர் காவலர்கள் சீன்றது எங்க வழக்கு போடு அவர் அங்க தான் தூக்கி கொண்டு வச்சு விசாரிப்பாரு சென்னையில் போடு அவர் பேசுனதெல்லாம் நான் சொன்னா இதெல்லாம் சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு அப்புறம் மோத வேண்டி தானே தம்பி நீ ஆற்றல் போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிற்சியான நீ இந்த ஊருக்குள்ள ஒட்டு பார்ப்பா பார்ப்ப நான் உலகத்தை உழவாக்க மகன் நீ சும்மா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாருங்க செஞ்சு பாரு மோதும் ஆயிரத்தில மோதும் இதே அதிகாரம் அந்த திமுக இருக்கிறவர் தான் இவங்களை நம்பிக்கை நீ ஆடிட்டு இருக்கேன் இருபத்தாறுக்கு அப்புறம் இவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு பாருங்க இந்த திராவிட திருட்டுப்பயிலுக்கு